எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் Stelin. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ட்ரூ லவ், ரியலான உண்மையான அன்பு எப்போ தெரியும் அப்படின்னா உடனே தெரிகிறதில்ல. அதாவது மேரேஜ் முடிஞ்ச ஒரு 10 days, 30 days, 90 days இல்லை 1 இயர், 2 இயர், 3 இயர்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிகிறதே இல்லை. 1 இயர், 2 இயர், 3 இயர்ஸ்லாம் இருக்கிற லவ், அந்த லவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷனோட சேர்ந்த லவ்வாக இருக்கும். அந்த லவ்வுன்னு உள்ளது முழுமையாக இருக்காது. ஃபர்ஸ்ட் இருக்கிற லவ் எல்லாம் ஒரு தோற்றத்தை அடிப்படையாக கொண்டு தான் அந்த லவ் வந்து அப்படியே இருக்கும். ஆனால் 25 இயர்ஸ் எல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் அந்த மேரேஜ் லைஃப்பில் அவங்களோட ரியலான லவ் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆகும். அவங்களோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரிகிறது இல்லை. ஒரு அட்ராக்டிவ் அப்படின்னு உள்ளதை தாண்டி அவங்களோட உள்ளோன்னு சொல்கிறது பியூரான ஒரு லவ்ல வந்து பாண்டாகி இருக்கும். எல்லாருமே நினைக்கலாம், என்னோட ஹஸ்பண்ட் என்கிட்ட பாசமாக இருக்கிறாங்க, என்னோட ஒய்ஃப் என்கிட்ட பாசமாக இருக்கிறாங்க, நாங்கள் நல்ல லவ்வோட தான் ஹாப்பியாக இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஸ்டார்டிங் பீரியடில் இருக்கிற லவ் எல்லாம் அந்த லாஸ்ட்டில் எண்டில் வருதுல அந்த லவ்க்கு வந்து ஈக்குவலாக ஆகாது. ஓகேவா? எப்படி இருந்தாலும் லைஃப்பில் நீங்கள் ட்ராவல் செஞ்சு போயிட்டே இருக்கிற நேரம் எண்டில் வருகிற லவ், அதாவது எண்டுனா முடிக்கிற நேரம்ல ஒரு 25 இயர்ஸ் இல்லை 20 இயர்ஸ் எல்லாம் தாண்டின பிறகு வருகிற லவ் தான் வந்து பியூரான லவ்வாக இருக்கும். நீங்கள் கம்பேர் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ஏஜ் போனவங்க கிட்ட நீங்கள் கேட்குற நேரம் தெரியும், ஹாப்பியாக வாழுகிறவங்க கிட்ட நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பீரியடில் இருந்த லவ்வை விட அவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் எல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் அந்த லவ் தான் ரியலான உண்மையான ஒரு உறுதியான லவ்வாக வந்து தெரியும். இப்போல்லாம் சின்ன வயசுலேயே வந்து மேரேஜ் பண்ணுறாங்க, பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு டிவோர்ஸ் செஞ்சுட்டு வேற மேரேஜ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரியலான ஒரு லவ்வும் இல்லை, லைஃபும் கிடையாது. அதாவது ரியலான லவ் லைஃப்னு சொல்கிறது என்னாலுமே எந்த சூழ்நிலையிலையும் எப்படிப்பட்ட கண்டிஷனில் தன்னோட ஹஸ்பண்ட் ஆகட்டும் இல்லை ஒய்ஃப் ஆகட்டும் இருந்தாலும் அவங்கள விட்டு கண்டிப்பாக பிரியவே மாட்டாங்க. அவங்களுக்கு சலிக்காது. ஓகேவா? அவங்கள பார்த்து வெறுப்பு தோணாது. அவங்களோட தோற்றம் கூட மாறலாம், அழகு குறைஞ்சி போகலாம், எப்படி இருந்தாலும் சரி அவங்கள முழு மனசோட அன்பு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதெல்லாம் குறையாகவே தெரியாது. அந்த ரியலான அன்பு மட்டும்தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கும். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் ஹஸ்பண்டை நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, நிறைய மணி அவங்க கிட்ட இருக்குது. ஒய்ஃபு வீட்டில் இருந்தே சாப்பிட்டு வீட்டில் உள்ள வேலைகளை பார்க்கலாம், இல்லை வீட்டில் வேற மெய்டு வச்சு ஒர்க் பண்ணலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், ஹாப்பியான life தான். இருந்தாலும் அந்த பெண்ணு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு பெண் நல்லா படித்த பொண்ணாக இருந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு எய்ம் இருக்கிற பெண்களை வச்சு நான் பேசலை. அது மட்டும் இல்லை, குடும்ப நிலைமை வறுமையில இருக்குது, வேலைக்கு போய் தான் குடும்பத்தோட சூழ்நிலையை மேனேஜ் பண்ண முடியும், 2 பேரோட வருமானம் இருந்தால் தான் அந்த ஃபேமிலி லைஃப்பை ரன் பண்ண முடியும் அப்படின்னு உள்ளவங்கள நான் சொல்லலை, இந்த 2 பேரையும் நான் சொல்லலை. எல்லா விதத்துலேயும் நல்ல விதமாக இருக்கிறாங்க. ஃபேமிலியில் எந்த ஒரு ஃபினான்ஷியலி பிரச்சனை எதுவுமே கிடையாது, மணியெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் அந்த பெண் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க மனசுல நிம்மதி இல்லை, நிம்மதியை தேடி போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, அவங்க மனசுல இருக்கிற வருத்தங்களை யார்கிட்டயாவது சொல்லணும்னு விருப்பப்படுறாங்க. அவங்க ஹஸ்பண்டு கிட்ட சொல்லலாம், ஆனா ஹஸ்பண்டு கேட்காதவங்களா இருக்கலாம். அதனால அவங்க இன்னொரு இடத்துல போய் யாராவது நமக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்க மாட்டாங்களா, அவங்க கூட வந்து நம்மளோட கஷ்டத்தை ஷேர் பண்ணலாம், நமக்கு ஒரு நிம்மதி வேணும், ஒரு ஃப்ரீடம் வேணும், ஒரு அடைஞ்சது மாதிரி உள்ள life வந்து நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சி நிம்மதியை தேடி தான் அவங்களோட பயணம் இருக்குமே தவிர பணம்னு உள்ளது அவங்களோட மெயின் டார்கெட்டாக இருக்காது அந்த பெண்ணோட லைஃப்ல. இது மாதிரி புரிதல் இல்லாம மனைவி கிட்ட தன்னோட மன வருத்தங்கள் என்ன, உனக்கு என்ன வேணும் அப்படின்லாம் கேட்காம இருக்கிறது. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் என்ன நினைப்பாங்கன்னா, ஆஃபீஸ் நம்ம போகிறோம், ரொம்ப டென்ஷன் இருக்குது, நமக்கு தான் நல்ல ப்ரெஷர் இருக்குது, ஒய்ஃபுக்கு என்ன ஜாலியாக வீட்டில் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேரத்துக்கு சாப்பிடலாம், தூங்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நிஜத்தில் அது உண்மை கிடையாது. வெளியே போய் வேலை செய்கிறவங்கள விட வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு தான் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். சாப்பாடு தூக்கம் கிடைக்குதுன்னு உள்ளது உண்மையான நிம்மதியை வந்து கொடுக்காது. அவங்களோட மனசுல எவ்வளோ கஷ்டம் இருக்கோ, வருத்தம் இருக்கோ, அதை இன்னொருத்தங்க கிட்ட ஷேர் பண்ற நேரம் கூட இருக்கிற life பார்ட்னர் அவங்களோட மன வருத்தத்தை புரிஞ்சு அதுக்கு ஆறுதல் சொல்லுகிற நேரம் தான் அவங்களோட மனசுல இருக்கிற கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாமே மாறும். தன்னால அது வந்து கியூர் ஆகவே செய்யாது. எந்த விதத்துலயும் வீட்டுல அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கல அப்படின்னு இருக்கிற பட்சத்துல அவங்க வெளியே வேலைக்கு போக தான் ஆசைப்படுவாங்க. 4 பேர்கிட்ட பேசணும், பழகணும், எல்லாரும் மாதிரி ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. உங்களோட ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட பேசுங்க, ஓகேவா? வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, யாரா இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா 2 பேருமே கண்டிப்பா ஒருத்தர் ஒருத்தர் மனம் விட்டு பேசுங்க. ஒரு பெண்ணா இருக்கிறவங்க அவங்களோட மனசுல எந்த ஒரு ரகசியம் இல்லாம வெளிப்படையா எல்லாமே தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அவங்க உண்மையா அவங்களோட ஹஸ்பண்டை நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த ஹஸ்பண்டும் ஒய்ஃபை வந்து நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனா ஒவ்வொரு விஷயத்தையும் மறைச்சு மறைச்சு பேசுறாங்க அப்படின்னா உங்களை கண்டு பயப்படுறாங்க, உங்ககிட்ட உண்மையா முழுசா அன்பா இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இதுக்கு காரணம் நம்ம தான், ஓகேவா? நம்ம ஒரு சில விஷயங்களை அவங்க ஷேர் பண்ற நேரம் இது எப்படி அதை எப்படின்னு கோபப்பட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து சொல்றதுக்கு தோணாது. அதே இது ஹேண்டில் பண்ற விதம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஆறுதலா சொல்லணும், அட்வைஸும் சொல்றது மாதிரி உண்மையான அன்போடு அந்த விஷயத்த சொல்ற நேரம் அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, லைஃபும் வந்து ஸ்மூத்தா இருக்கும். மெயினா எல்லாமே பார்த்தீங்கன்னா புரிதலின் அடிப்படையில தான் வாழ்க்கையே இருக்கு. புரிதல் இல்லாம இருக்கிற நேரம் தான் பிரச்சனைகளே ஆரம்பிக்குது.
சின்ன வயசுல மேரேஜ் பண்ணிக்கிட்டு டிவோர்ஸ் பண்ணுறாங்களா, அங்கேயும் புரிதல் இல்லாமல் தான் டிவோர்ஸ் நடக்குது. வயசான பிறகு அதே புரிதல் ரொம்ப அதிகம் ஆகுறதுனால தான் அந்த லவ் உண்மையானதாக மாறி பியூரானதாக மாறுது, ஸ்ட்ராங்கானதாக மாறுது. நம்மளோட லைஃப்பில் புரிதல்னு சொல்கிறது தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. புரிதல் இருந்துச்சு அப்படின்னா life கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்கும். உங்களோட ஒய்ஃப் ஆகட்டும் இல்லை ஹஸ்பண்ட் ஆகட்டும், உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும். ஓகேவா? மனைவி ஹஸ்பண்டு கிட்ட பேசணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கிட்ட மனசு விட்டு பேசணும். நீங்கள் ஒய்ஃபு கிட்ட ஷேர் பண்ணலை இல்லை ஹஸ்பண்டு கிட்ட ஷேர் பண்ணலை அப்படின்னா இன்னொருத்தங்க கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அது வந்து உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸில் ஒருத்தங்களா இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற ஒரு life வந்து ஹாப்பியான லைஃபாக இருக்க சான்ஸே இல்லை. கண்டிப்பாக பிரச்சனைகளை உருவாக்கி விடும். ஓகேவா? ஏன்னா பிரச்சனை யாருக்குள்ளாடி இருக்குதோ அவங்க ரெண்டு பேரும் தான் பேசி அதுக்கு ஒரு தீர்வு காணணும். இன்னொரு மூணாவது ஒரு மனுஷர், அது வந்து உங்களோட பேரண்ட்ஸாக இருக்கலாம், உங்களோட ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். அவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதை விட ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளாடி உள்ள விஷயங்களை உங்களுக்குள்ளே பேசி நீங்களே தீர்வு காண்றனாருன்னா அந்த life வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா அது கரெக்டான லைஃபாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதில் வந்து நிறைய கள்ளத்தனங்கள் இருக்கும். ஓகேவா? அதாவது ஒய்ஃபுக்கு தெரியாமல் ஹஸ்பண்ட் ஒரு சில விஷயங்கள் செய்கிறது, ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒய்ஃப் ஒரு சில விஷயங்கள் செய்கிறது, இது மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா லைஃப்பில் ஒரு தீர்மானமாக ஒரு முடிவு எடுங்க. இவ்வளோ நாளாக எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் வாழ்க்கையில் ஒரு தீர்மானம் எடுத்து இன்னைக்கே இப்போவே நம்மளோட life வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு முடிவுகளையும் முயற்சிகளையும் எடுத்து பாருங்க. லைஃப்பில் எண்டில் வயசான பிறகு உங்களோட life பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா வயசான பிறகும் சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஓகேவா? ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இருக்காது. அவங்க இவங்களை குறை சொல்லுவாங்க, இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க. இப்படி குறை சொல்லியே வாழ்க்கை ஃபுல்லாக அப்படியே போகிறது மாதிரி இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க லைஃப்பை நல்ல முறையில், வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும்.